சூத்திரங்கள். பாவமற்றவனே, எம்பெருமான் அர்ஜுனனை மிக அழகாக வர்ணிக்கின்றார். பாவமற்றவனே, தைரியத்தை கொடுக்கின்ற, ஸ்ரத்தையை கொடுக்கின்ற, தெளிவை கொடுக்கின்ற வார்த்தையை உபயோகிக்கின்றார். பாவமற்றவனே, அந்த முக்குணங்களில் இந்த மூன்று குணங்களை வர்ணிக்கிறார். சத்துவகுணம் தூய்மையானது, துக்கமளிக்காதது, ஞானப்பற்றுதலால் அது நம்மை பிணைத்து வைக்கிறது. ரஜோகுணம் ஆசை வடிவமுடையது, வேட்கையையும் பற்றுதலையும் உண்டு பண்ணுகின்றது. வினைப்பற்றால் செயலை செய்ய வேண்டும் என்கின்ற ஆசையினாலே அது நம்மை கட்டுப்படுத்துகிறது. தமோகுணம் அஞ்ஞானமயமானது, உயிர்களையெல்லாம் மயக்குவது, அசட்டுத்தன்மையையும் சோம்பலையும் மயக்கத்தையும் அது அளிக்கின்றது. மூன்று குணங்களை பற்றி மிக தெளிவாக சொல்லுகின்றார் இறைவன். வேத பாரம்பரியத்தை போல மனத்தையும் மனம் சார்ந்த சூக்ஷ்மங்களையும் ஆழ்ந்து உணர்ந்து கண்டறிந்த அனுபவித்து வெளியிட்ட வேறு சமுதாயம் உலகத்திலே இல்லை. நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்ம சமுதாயம் அதிர்ஷ்டவசமா கங்கை சமவெளியில உருவானதுனால தேவையான அளவுக்கு எல்லாமே இருந்துருச்சு. அதனால சக்தி முழுவதையும் உள்ளுலக ஆராய்ச்சிக்காக செலவிட்டார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு மிக தெளிவாக மனதை பற்றி விளக்கி வைத்திருக்கிறார்கள். சொசைட்டி ஒரு சொபஸ்டிகேட்டடான லெவலுக்கு எவால்வ் ஆகும் பொழுதுதான் மனம் சார்ந்த பிரச்சனைகளும் அதை பற்றிய தீர்வுகளும் கண்டுபிடிக்கப்படும். நம்ம சிவிலைசேஷன் ரொம்ப சொபஸ்டிகேட்டடா எவால்வ் ஆயிருந்ததுனால அப்பவே மனம் சார்ந்த எல்லா ஆராய்ச்சிகளும் செய்யப்பட்டு தீர்வுகளும் கண்டறியப்பட்டிருந்தது. ரொம்ப அழகா சொல்றாங்க மூன்று குணங்களை பற்றி. தமோ குணம்ங்கிறது மந்தத்தன்மை, அதாவது லெஸ் தாட்ஸ் லெஸ் ஆக்ஷன். எண்ணமும் கம்மியா இருக்கும், செயலும் கம்மியா இருக்கும், மந்தமா இருக்கிறது, அப்படியே ஒரு எரும மாடு மாதிரி மிக குறைந்த அளவிலே உடலை இயக்கி வாழுகின்ற வாழ்க்கை.
மந்தத்தன்மை. ரஜோகுணம்ங்கிறது எண்ணமும் அதிகமா இருக்கும், செயலும் அதிகமா இருக்கும். வேக வேகமா பரபர பரன் இருப்பார்கள். இந்த நகத்தின் நுனிகளும் பல் நுனியும் பரபரன் அரிக்கும். இந்த பரபரப்பு தன்மையோடேயே வாழ்பவர்கள். உட்கார்ந்திருந்தா கூட அவர்கள் கால் சும்மா இருக்காது, கால் ஆட்டிட்டே இருப்பார்கள், சும்மா இருக்க முடியாது. பரபர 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 பரன்னு இருப்பார்கள். மூளையில பாத்தீங்கன்னா 4-5 பாகம் 4-5 டிஃபரெண்ட் டைரக்ஷன்ஸ்ல வேலை பண்ணியிருக்கும். கன்ஃபியூஷனாவே இருக்கும். சில நேரத்துல ரேடியோல கிராஸ் டாக் வரும் பாருங்க. ஒரு தரம் அப்படித்தான் உண்மையில ரேடியோ கேட்கும் பொழுது இந்த உழவர் நிகழ்ச்சியும் பியூட்டி நிகழ்ச்சியும் கிராஸ் டாக் ஆரம்பிச்சிருச்சு. தரையை நன்றாக கொத்தி கிளறி ஏர் ஓட்டி பவுடர் பூசி மூடவும், சிறிதளவு மை தடவி துணியினால் ஒத்தி எடுத்து நீர் ஊற்றி பாய்ச்சவும், உரம் போட்டு நாற்று நட்டு நடுவுல திடீர்னு சிறிதளவு குங்குமத்தை வைத்து கர்ச்சிஃபால் துடைக்கவும். ரெண்டு கிராஸ் டாக் ஆகிற மாதிரி பிரெயின்ல கிராஸ் டாக் நடந்துகிட்டே இருக்கும். என்ன நடக்குதுன்னே புரியாது. இந்த ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் என்ன வார்த்தை சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு அந்த பொருள் கிடையாது. இந்த கார்பரேட் கம்பெனில வேலைக்கு ஆள் வேணும்னு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க. மல்டி டைமென்ஷனல் ஸ்கில்ஸ் வேணும்னுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா 3-4 பேர் வேலையை ஒன்னா செய்ய வேண்டியிருக்குன்னு அர்த்தம். கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் பண்ற ஸ்கில்ஸ் வேணும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா பர்பச்சுவல் கேயாஸா இருக்கிற கம்பெனிக்குள்ள நீங்க உள்ள நுழையறீங்கன்னு அர்த்தம். கேஷுவல் ட்ரெஸ் அட்மாஸ்பியர்னு அப்படின்னா என்ன அர்த்தம்னா நல்ல ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிற அளவுக்கு சம்பளம் கிடைக்காதுன்னு அர்த்தம். அவங்க சொல்ற வார்த்தைக்கெல்லாம் வேற வேற அர்த்தம் இருக்கு, அதுவே அர்த்தம் கிடையாது. அதான் ரஜோகுணம். அவர்கள் சொல்லுகிற வார்த்தைக்கு 7-8 விளக்கம் இருக்கும். உங்க டிக்ஷனரியை வச்சு மீனிங் கண்டுபிடிக்க முடியாது. அவங்களுக்கு தனி டிக்ஷனரி இருக்கும். ஏன்னா மூளையோட 4 பாகமும் பரபரபரன்னு இயங்கிட்டு இருக்கும். அளவுக்கு மீறிய எண்ணம், அளவுக்கு மீறிய செயல், இதான் ரஜோகுணம். மூன்றாவது சத்துவகுணம்னா என்னன்னா குறைந்த அளவு எண்ணம், அதிக அளவு செயல், அதான் சத்துவகுணம். குறைந்த எண்ணம் குறைந்த செயல் தமோகுணம்.